சரியா?
உள்ள பிள்ளை நினச்சி நான் படுற வேதனை.
ஆத்தா மயனுக்கு மூத்த மயனுக்கு எத்தனை வயசு?
ஆனால் இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு,
சரி, மயனுக்கு கிரகம் நல்லா இருந்தால் ரெட்டை.
இருபத் இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். மொத ஆளு இருபத்தாறு, அவனுக்கு
இருபத்தாறு.
மூத்த வயலுக்கு கிரகம் நல்லா இருக்குது, கவலைப்படாதீங்க.
ம்
கிரகத்தை பற்றி ஒன்றும் சரியா சரியா.
இருபத்தஞ்சு சின்னாளுக்கு.
ரெண்டாவது வயல் கிரகம் நல்லா இருந்தால் ரெட்டை. அஞ்சு அம்மா வந்து சரித்தா, கிரகம் நல்லா இருந்தால் ரெட்டை சொல்லுத்தா. ரெண்டு பேத்துக்கும் கிரகம்லாம் நல்லா இருக்கு, கிரக பிணி எதுவுமே கிடையாது.
ம் சரி.
ம் நீங்கள் வந்து தாராளமாக வந்து நம்பலாம் அம்மாவை, எந்த கிரகம் போட்டு ஆட்டலை.
ம்
சரித்தா, அந்த மயனுக்கு எல்லாமே வெற்றி ஆகணும். சரிங்க, எப்படி கட்டுப்படுறாங்க? சரித்தா, கட்டுப்பட்டு வந்து என்னன்னு சொல்லுங்க எங்கள் அம்மா. அது சரி, கும்பிட்ற தெய்வம் எங்கே ஆத்தா ஈஸ்வரி? கண்ணீருக்கு பஞ்சம் இல்லை, வாங்க ஆத்தா தாயி. மன காயம் நிறையா, மனசுல காயம் நிறையா இருக்குது.
ம் இருக்கு.
ம் ரத்த காயத்துக்கு பஞ்சம் இல்லை, கண்ணீருக்கும் பஞ்சம் இல்லை. கடல்ல அடிக்கிற அலை மாதிரி மனசு நிம்மதியே இல்லாமல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. யாரும் என்ன பண்ணாளாத்தா தாயி? எங்கே தாவ தெய்வம்லாம்? பெண் தெய்வம் வணங்குறீங்களா?
ஏமா?
ம்
வலி வேதனை மனசெல்லாம் பத்தி ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்
சரி தாய், அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அந்த மயனுக்கு. ஒன்றே ஒன்று சொல்லுவீங்க, என் வயசுக்கு நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணது கிடையாது, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்த மயன். உண்மையா?
உண்மை.
இதே உண்மை. உங்களுக்கு வாழ்க்கையில கண்ணை வச்சுட்டே பார்க்குறாங்க, கண்ணி போகிற அளவுக்குத்தே மனசை வந்து பார்க்குறாங்க.
ம் உண்மை.
உண்மையா? சரி, அது யாருன்னு அம்மா அருள சொல்லுவாங்க. தாய் மட்டும் கிடக்குது பார்த்தா. ஏத்தா அம்மா, ஏத்தா ஏன் இப்படி என் பொழப்பு வேட்டைக்கு போன பொழப்பா போச்சு. உண்மையா?
உண்மை.
ரெண்டு வளமும் மஞ்சளாக இருந்துச்சு, அப்படியே காய கண்ணி போச்சு உங்கள் மனசு.
ம்
உண்மைதானே? தாய் சரி தாய், அவள் பிடிச்ச திரும்ப தெய்வத்தாசை இருக்காத்தா? தெய்வத்தாசை இருக்குது, அதனாலதான் உங்களுக்கு வெத்தலைக்கு வந்து பெண் தெய்வம் வணங்குறீங்கன்னு வந்துச்சு. தெய்வத்தாசை இருக்கு. சரியா? இல்லை சொன்னதெல்லாம் உண்மையா? வெத்தலையில் எலுமிச்சம்பழத்தில் சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மை.
சரி.
கரெக்ட் தான்.